ஹாய், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? இன்னைக்கு வந்து எலக்ட்ரானிக் செக்ஷன் வந்திருக்கோம். என்ன வாங்கலான்னு சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
மினி பேண்ட் பரவாயில்லையே. எனக்கு வந்துட்டு இது ஒரு
எங்கே வந்திருக்கீங்க?
சுத்தி பார்க்க வந்திருக்கோம்.
சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
அதுதான் எஃப்எல் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு.
ஏ ஆர் ரஹ்மான் தம்பியா?
அதில் வந்துட்டு எஃப்எல் ஸ்டுடியோவில் வந்துட்டு லைக் எல்லா உலகத்தில் இருக்க எல்லா மியூசிக்கும் உலகத்தில் இருக்க எல்லா
புகழ்மா, ஹாய்.
ஹலோ ஹலோ ஹலோ.
மியூசிக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும். கீபோர்டில் வந்துட்டு நம்ம ஒரு
ஹலோ ஹலோ.
அன்பார்ந்த பெரியோர்களே, பெரியோர்களே, தாய்மார்.
தாய்மார்கள்.
வாங்கடி போகலாம்.
எவ்வளோ brother? How much is that? ஆனா நம்ம இதே ட்ரை பண்ணலாம்.
நைட் டின்னர் முடிஞ்சிருச்சு, எடுத்து சாப்பிடுங்க.
அதில் வந்துட்டு இதை க்ளோஸ்அப்பில் ட்ரை பண்ணுறாரு.
Three ninety nine, four hundred, right?
எங்கே நான் மைக்கு மைக் பார்ப்போம். மைக் பார்ப்போம். சிபி இன்னைக்கு கீபோர்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வரோம்னு நினைக்கிறேன். அவனோட கீபோர்டு போயிட்டு கீபோர்டு போயிட்டு நியூ இயர் அன்னைக்கு முழிக்க ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிருக்கான். ஏன்னா
நீங்கள் ரெண்டு பேரும் அதை வந்து கழட்டி கீழே வச்சுட்டு இருந்தால் தான் வருவீங்களா?
இஷ்டத்துக்கு அனுப்பக்கூடாது.
மித்து
எனக்கு வாங்கிட்டாங்க அதை.
வாங்கி வாங்கிக்கலாம். நம்ம என் பேரை சொல்லி வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேப்டாப் பார்த்தா அது தள்ளிக்கோங்க, தள்ளுங்க.
நம்ம கேம்
கிளியரன்ஸ் ப்ரைஸ்.
நூற்றம்பது ரூபா, மூவாயிரமா? இதுல பார்த்துட்டு நான் உனக்கடியா. இது நல்லா இருக்கும்.
எங்கடி வரணும்? விடுங்க விடுங்க. லேப்டாப்.
யூஸ் பண்ணலாம்.
ये क्लियरेंस नहीं है।
மித்து.
தூ.
இந்த டேப் இருந்தாலே அக்கா எடிட் பண்ணிடுவாள்ல. ம் எப்படின்னா
செம கிளியரா இருக்கேதான்.
இதில் என்னன்னா, இது வந்துட்டு உங்களுக்கு எடிட்டர் ஆப் தான் கிடைக்கும்.
ம்
லைக் சேம் மொபைலில் இருக்க ஆப் தான் கிடைக்கும். பட் நீங்கள் லேப்டாப் போனால் சாஃப்ட்வேர் கிடைக்கும். அது வந்துட்டு ப்ரொஃபஷனலாக எடிட் பண்ணுறதுக்கான இதுதான் லேப்டாப். இதில் வந்துட்டு நீங்கள் சேம் மொபைலில் இருக்க நீங்கள் டிஸ்பிளே மட்டும் தான் கூடும், அவ்வளோதான். இதில் என்ன இன்ஷாட்டு இதெல்லாம் எடிட் பண்ணுவோம். அதுக்கெலாம் அதுதான் சினிமா எடிட் பண்ணுற அளவுக்கு சாஃப்ட்வேர்லாம் அதில் கிடைக்கும் லேப்டாப் பண்ணணும். செம்மையா இருக்குல்ல?
நானே சொந்தமா சம்பாரிச்சு நானே வாங்கிக்கிறேன்.
சரி, பண்ண ஒரு இருபது வருஷம் போட்டுமா? இதுதான் நான் இது பண்ணி வச்சுருக்கேன்.
ஏய்,
செம்மையா இருக்குண்ணா.
மாசத்துலேருந்து வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
Insurance seven thousand five hundred required. அவ்வளோ வச்சுக்கிட்டு மன தைரியத்தோட வந்திருக்கீங்கனாலே பெருசு தான் அது.
எங்க நான் பெத்தது காணும்? எங்க தெரியுது தான்? எங்கம்மா ஃபோன் பார்க்கணுமா?
ஃபோன்
ம் நீ நல்லா ஃபோன் பார்த்துட்டு இருக்கியேம்மா. எங்க ட்ராலி எங்க?
டாலி எங்க? அது மறந்துட்டான்.
என்னடி சொல்லணும் உங்கள்கிட்ட? என்ன சொல்லு?
எது ஃபோல்டு எது ஃப்ளிப்பு? இதான் ஃப்ளிப்பு, இது ஃபோல்டா?
ம் ஃப்ளிப்பு இதான் ஃபோல்டு, இதான் ஃபோல்டு.
ஆ,
அது ஃப்ளிப்பு
இங்க சி ஃபோல்டு செவன் போட்டிருக்காங்க.
நல்லா வேஸ்ட்.
வேஸ்டா?
ஒய்
அதான்
இந்த மைக்கை சொல்லிட்டானோடா. நான் இப்பதான் கேட்டேன், தெளிவா கேட்டேன், அந்த மைக் இல்லைங்கன்னு சொன்னேன். இல்ல எல்லாமே இங்கே தான் இருக்குன்னாரு.
ஹலோ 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 ஹலோ, கேக்குது?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஹல்க் மேன் வந்துட்டாரு. ஓ டர்ன் பண்ணு.
ஆ
ஹல்க் வந்திருக்காங்க அபுதாபிக்கு. ஹல்க்குக்கு என்ன ஓட்டையெல்லாம் இருக்குங்க? இது எதுக்கு? இது என்ன இருக்கு? இங்க ஒரு கேப் இருக்கு. எதுக்கு? சாப்பிட்றதுக்கா? ஆ
மூச்சு விடுறதுக்கு
எப்போ ரொம்ப பயமா இருக்குடி. மாஸ்க் போட்டப்போ கூட பயம் இல்லடி. மாஸ்க் இல்லாதப்ப தான் பயமா இருக்கு.
தாங்க கட்டுங்க.
ஹல்க் மேன். ஆ நல்லா இருக்கு. ஓகே நல்லா இருக்கு. எடுத்துட்டேன். ஜிங் ஜிங் ஜிங்.
வந்திருக்கோம், லாட் ஷாப் போகிறோம். நான் கைப்புள்ள நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? இன்னைக்கு நியூ இயர் அதுமா என் வீட்டுக்கார் வந்து என்ன தான் மலபார் கோல்டு கோல்டு எடுத்து கொடுக்க போறாரு.
கலெக்ஷன் வெளியே வந்துடும் சொல்லிட்டு இது பண்ண மாட்டானுங்க.
அப்படியா?
செக்யூரிட்டி பார்க்குறான்.
அ- ஐயோ, மசேத் மால் நோ லேண்ட். மித்து போ போ மித்து.
டபுள் தெரியாது.
டம்பிள்டோர் அந்த கிளாஸ் போட்டு ஒருத்தர், கிளாஸ் போட்டு ஒருத்தர் இப்படி தாடியோட வச்சிருப்பாரு.
செமையா பண்ணியிருக்காங்கல்ல?
அந்த பக்கம் திரும்பி இருக்குது, இது முதுகு பக்கம்.
அப்படியா?
ஆமா, உள்ள இன்னர் லேயர்ல
அது லைட்டாக தெரிஞ்சிருக்கும்.
ஆடியோ ரெக்கார்ட் ஆகுமா?
மித்து உள்ள இரு, அங்க போயிரு.
ஆடியோ ரெக்கார்ட் ஆகுமா?
ஆமா மித்து மித்து.
நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம்? பெரிய பெரிய ஷாப்பிங் சொன்னாங்க. நான் கேட்டா ஒரு வாட்டர் பாட்டில் வாங்க வந்திருக்கோன்றாங்க. ஏமா அவங்க தண்ணி பாட்டில் தீந்துற போது
ஏய், என்னைய அசிங்கப்படுத்தாதீங்க, ஓடுங்க. எவ்வளோ அழகா ரெடி பண்ணியிருக்காங்க, செமையா இருக்குல்லடி. கிறிஸ்மஸ் தாத்தா. அதை எடுக்கக்கூடாது, நோ செக்யூரிட்டி நிற்கிறாங்க பாரு, உன்னை பிடிச்சிருவாங்க.
ஒருத்தர் சோகமா நிக்கிறாரு.
மசேத் மால் எதுக்கு வந்திருக்கீங்க? பெரிய பர்ச்சேஸா?
தண்ணி குடிக்க, தண்ணி தாகமா இருக்கு. Let's explore.
ஒரு தண்ணி பாட்டில் வாங்குறதுக்கு ட்ராலியா?
பொக்கே ஒரிஜினல் இதா?
நான் கூட கார்த்தி நான் சீரியஸாக வரதை பார்த்து இந்த பொக்கே தான் எடுத்து அக்கா கிஃப்ட் தான் வராங்கன்னு நினச்சேன். பார்த்தா சாம் கூட பார்த்துட்டு இருக்காங்க. Happy new year, I love you.
அங்கேயே வச்சுட்டு வந்துடணுமா இல்லை எடுத்துகிட்டு வரணுமா?
First
அதுக்கு நீங்கள் கொடுக்காம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம். ஆ
அது ரியல் ஃப்ளவர்.
ஆமாம், அது கை வைக்காதீங்க, வாங்க.
இந்த வீடியோ அப்லோட் பண்ணி விஜய் நான் பார்த்தாங்கன்னா
பூவும் வாங்கி தண்ணி பாட்டில் எடுத்துட்டிங்களா? போகலாமா?
வேற
ஹெவி பர்ச்சேஸாக இருக்கே.
கிண்டர் ஜாய் அவ்வளோ வேற எதுன்னு பார்க்குறேன்.
White honey.